இன்று கார்த்திகை 27 தமிழர்களுடைய ஒரு மாவீரர் நாள் இது. இந்த பூமி பந்தின் தேசமெங்கனும் பரந்து வாழும் உலகத் தமிழர்கள் அத்தனை பேர்னதும் ஆழ்மன உணர்வுகளோடு இரண்டர கலந்து போன ஈகை திருநாளே இன்றைய மாவீரர் நாளாகும். மக்களுக்கான போராட்டம் ஒன்றின் தோற்றுவாய்க்கு மனிதாபிமான மனோநிலையும் மனிதநேய மாண்புகளுமே அடிப்படையாய் அமைய முடியும். அத்தகையதோர் மக்கள் போராட்டத்திற்கு சக மனிதர்களையும் தன் சார்ந்த சமூகத்தையும் நேசிக்கத்தக்க அன்பின்பாலான மனநிலை மட்டுமே மூலாதாரமாக முடியும். அந்த வகையில் அனைத்துலகும் பிரமித்து நிற்கத்தக்க பிரமாண்டத்தோடு தமிழின விடுதலை ஒன்றையே மூச்சாகவும் வீச்சாகவும் கொண்டு 30 ஆண்டு காலமாக நடைபெற்று முடிந்த மக்கள் போராட்டத்திற்காக தம்மையே தாரை வார்த்த எம் தேச வீரர்களை பயங்கரவாதிகள் என்று பறைசாற்றுவது எத்தனை அபத்தமானது என்பதை நான் இந்த இடத்திலே கேட்க விரும்புகிறேன். அதேபோல நீண்ட நெடிய நெருப்பாராய் நிகழ்ந்தேறிய போரின் விளைவாக பொருளாதார ரீதியாகவும் வேலைவாய்ப்பு, கல்வி, கலை, கலாச்சார, மொழி, நில அடையாள ரீதியாகவும் கடுமையாக பாதிக்கப்பட்டு உறவுகளின் உயிரிழப்பு, அவயவ இழப்பு, மாற்றுத்திறனாளிகளின் உருவாக்கம், ஆயிரக்கணக்கான விதவைகளின் தோற்றம், அன்னை தந்தையை இழந்த நிலையில் அனாதரவாக்கப்பட்ட சிறுவர்கள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர், இன்னும் விடுவிக்கப்படாத நிலங்கள், வன்பறிப்பு செய்யப்படும் பூர்வீக நிலங்கள் என வலிதாங்கிய இனமாக வாழ தலைப்பட்டிருக்கும் எமது மக்களின் மனக்காயங்களுக்கும் அவர்களின் ஆற்றாமைகளுக்கும் ஆறுதல் அளிப்பதாய், அமைதி தருவதாய், நம்பிக்கை ஊட்டுவதாய் அமையக்கூடியது இறந்தவர்களை நினைவுகூரும் உரிமை ஒன்றேயாகும். அந்த அடிப்படை உரிமையை கூட வலிந்து மறுதளிக்கும் இலங்கை அரசின் செயற்பாடுகள் இந்த மண்ணில் எமது மக்களின் இருப்பை இன்னும் இன்னும் கேள்விக்குட்படுத்துவதாகவே அமைந்துள்ளது. இழப்பின் வலி சுமந்து நிற்கும் ஒரு இனத்தின் ஒவ்வொரு குடும்பத்தவர்களதும் சமய, சமூக, பண்பாட்டு விழுமியங்களை தழுவிய நினைவுகூரல் என்னும் அடிப்படை உரிமைக்கான பிரார்த்தனைகளையும் சடங்குகளையும் மேற்கொள்கின்ற போது அவை உள்ளூர் அதிகாரத்துவமுடைய அதிகாரிகளினால் பயங்கரவாத விடயங்களோடு ஒத்து பார்க்கப்படுதல் அல்லது போராட்டம் ஒன்றினை மீள உருவாக்கம் செய்வதற்கான செயல்முனைப்பாக காண்பிக்கப்படுதல், அத்தகைய பிரார்த்தனைகளில் ஈடுபடுபவர்களை கோரமான உணர்வுகளை கொண்டவர்களாக சித்தரித்து அவர்களை பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்தல் என்பன தவறான அர்த்தப்படுத்தல்களாகும். அது எமது மாவீரர்களின் உயிர் தியாகங்களையும் மாவீரர் தினத்தின் புனிதத்தன்மையையும் வலிந்து மலினப்படுத்தும் செயலாகவே அமைந்துள்ளது. இன விடுதலை என்னும் சத்திய லட்சியத்திற்காக, தமிழ் சமூகத்தின் விடிவுக்காக, அடுத்த சந்ததியின் அமைதியான வாழ்வுக்காக, வாழ்வியலின் அத்தனை சுகபோகங்களையும் துறந்து மனித சுதந்திர உணர்வின் பிரதிபலிப்பாய் தம்மையே தற்கொலையாக்கி 60,000க்கு மேற்பட்ட மாவீரர்களை இந்த மண்ணிலே புதைத்துவிட்டு விடுதலை நோக்கி ஆழ்மன ஏக்கங்களோடு தவித்திருக்கும் எமது மக்களின் வலி சுமந்த மனப்பரப்பு முழுமைக்கும் மாவீரர்களின் தியாகங்கள் என்றென்றைக்கும் சுடர்ந்த வண்ணம்தான் இருக்கும். இந்த நாட்டிலே ஜேவிபிக்கும் தங்களுடைய இழந்து போன வீரர்களை அவர்கள் நினைப்பதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்டிலே யாருக்கும் அந்த தடை இல்லை. ஒரு இனம் தனக்காக வாழ்ந்து போன உறவுகளை நேற்று கூட இங்கு பல எதிர்க்கட்சி உறுப்பினர்களோடு சொன்னார்கள், நீங்கள் இறந்தவர்களை நினைவு கொள்வதற்கான தடையை விதிக்காதீர்கள் என்று. ஏன் இந்த நாட்டிலே இருக்கின்ற துட்டகைமுனு கூட எல்லாளனோடு போரிட்டு அந்த போரிலே தான் வென்ற பிறகும் எல்லாளனுக்கு சமாதி அமைத்து வணக்கம் செலுத்தினர் சொன்ன சிங்கள வீர வரலாற்றை கொண்ட நாடுதான் இந்த நாடு. இங்கு போர் வீரர்களை மதிக்கின்ற நாடு. ஆகவே ஒரு போரிலே ஒருவன் இறந்திருந்தால் அல்ல போரிலே ஒருவர் கொல்லப்பட்டிருந்தால் அவர்களை மதிக்கின்ற பக்குவம் உங்களுக்கு வர வேண்டும். அந்த பக்குவம் இருக்கின்ற நாடுதான் நியாயமான அல்லது கருத்துக்களை சுமக்கின்ற, கருத்துக்களை கருத்துக்களால் வெல்லுகின்ற, அடுத்த இனத்தினுடைய கருத்துக்களையும் ஏற்றுக்கொள்ளுகின்ற பக்குவம் அவர்களுக்கு வருகின்றது. அதனால் தான் நான் இந்த இடத்துல இது பயங்கரவாதம் அல்ல, உண்மையை நான் உங்களிடம் சொல்லுகிறேன். ஏனென்றால் இந்த நாட்டிலே நடக்காத ஒன்றை சொல்லவில்லை. பல நூற்றாண்டுகளுக்கு முதல் துட்டகைமுனு மன்னன் செய்ததை ஏன் நீங்கள் செய்ய முடியாது என்பதை நான் இந்த இடத்திலே வலியுறுத்துகிறேன். புத்த பகவான் கூட அன்பு, கருணை, காருண்யம் பற்றி சொன்னார். அவர் கூட அந்த வழியில் தான், கருணையின் வழியில். அதனால் தான் நான் இதனை குறிப்பிட விரும்புகிறேன். தமது சொந்த மண்ணிலேயே அடிப்படை உரிமைகளற்ற நசுக்கப்பட்ட இனமாக இருந்து கொண்டு தனது இருப்பை தக்க வைப்பதற்காய் எல்லா வழிகளிலும் போராட தலைப்பட்டுள்ள தமிழினத்திற்கு இத்தகையதோர் இழிநிலை வந்துவிடக் கூடாதென்று வரலாற்று கண்ணோட்டத்தோடு விடுதலை என்பது ஒரு அக்கினி பிரவேசம், நெருப்பு நதிகளை நீந்தி கடக்கும் நீண்ட பயணம், அது தியாகத்தின் தீயில் குதிக்கும் யாகம் என்ற தலைவரின் சிந்தனைக்கு செயல் வடிவம் கொடுத்து தர்மத்தின் வழி நின்று இன விடுதலை என்ற சத்திய லட்சியத்திற்காய் தமது இன்னுயிர்களை ஈகம் செய்து தமிழினத்தின் எழுச்சிக்கு மூச்சாக்கி நின்ற எம் மாவீர செல்வங்களை என் நெஞ்சிருத்தி அஞ்சலித்து நிறைவு செய்கின்றேன்.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා. අවසන් කරන්න.
நன்றி.